கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூன்று இப்படி சொல்லுகிறது: மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கனமடைதல் அப்படிங்கிற ஒரு பதம் எல்லாருக்கும் இந்த உலகத்துல கனம் அடையக்கூடிய எண்ணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கணும்னு விரும்புறோம். மனிதர்கள் நம்மளை கனப்படுத்தணும்னு விரும்புகிறோம். எங்க மனிதர்கள் நம்மளை கனப்படுத்தாம போயிருவாங்களோ என்கிற பயத்திலேயே தவறான காரியங்களை செய்யக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். என கண்பானவர்களே, ஒரு நாள் ஒரு திருமண்டலத்தினுடைய பேராயர் அவனுடைய திருமண்டலத்திற்கு கீழே உள்ள ஒரு ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணுவதற்காக திருச்சபையின் மக்கள் போய் அவரை அழைத்தார்கள். அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அந்த நாளிலே வர முடியாத நிர்பந்தமான நிலை. சபையார் எல்லாரும் கேட்டார்கள், ஏனையா நீங்கள் இன்னொரு நாளை தரலாமே, அல்லது இன்னொரு நபரையாவது உங்களுக்கு தெரிந்த வேறொரு பேராயரை அனுப்பி வைக்கலாமே என்று கேட்கும் பொழுதுதான் அவர் ரொம்ப கோபப்பட்டு முடியாது, வேற யாரையும் அனுப்ப மாட்டேன் என்று எரிந்து விழுந்து விட்டார். அந்த திருச்சபை மக்கள் மனவேதனையோடு வந்தார்கள். அதற்கு பிற்பாடு விசாரிக்கும் பொழுதுதான் அவருடைய உள்ளான காரியங்கள் மக்களுக்கு புரிய வந்தது. என்னன்னா, ஒருவேளை நாம் இப்படி ஒரு சபைக்கு நம்ம வந்து இன்னொருவரை அறிமுகப்படுத்தி விட்டால் வரக்கூடிய காலங்களிலே நாம் போய் திறக்க வேண்டியதெல்லாம் திறக்க முடியாம போயிருமோ, தனக்கு வர வேண்டிய கனம் இல்லாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். வசனம் என்ன சொல்லுது பாருங்க, மனத்தாழ்மை உள்ளவனோ கனம் அடைவான். ஆண்டவர் கனத்தை தானா தரக்கூடியவர். கனத்துக்காக நம்ம எதையும் முந்தி செய்ய வேண்டியதில்லை, தானா வரக்கூடியது அது. இதுதான். இதை நம்முடைய சிந்தைகள்ல புரிஞ்சுக்கிடணும். வெறும் தாழ்மை அல்ல, மனத்தாழ்மை. இன்னைக்கு தாழ்மை உள்ளவர்களை போல நடிக்கிற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மனத்தாழ்மையா இருப்பது ரொம்ப கம்மி. மனத்தாழ்மை எனக்குள்ள வந்துச்சுன்னா தேவையற்ற எரிச்சல், தேவையற்ற கோபம், வேற எதிர்மறையான எண்ணங்கள் ஒண்ணும் நமக்கு வர்றதில்லை. ஆண்டவரால் நாம் கனம் பெறக்கூடிய பாக்கியம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, மனத்தாழ்மையோடு உம்மூலமாய் வரக்கூடிய கனத்தை அனுபவிக்க எங்களுக்கு அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.